ஏய், எங்கே நம்ம போகிறோம்?
நாம எங்க போறோம்?
வெள்ளிமலை.
கல்வராயன் மலைத்தொடர்.
கல்வராயன் மலைத்தொடருக்கு நாங்கள் போகிறோம். எங்கே போகிறோம்?
கல்வராயன் மலைத்தொடரா?
அங்கே போய் என்ன பண்ணுறோம்?
சாவ போறோம்.
இந்த உலகத்துக்கு நீ என்ன சொல்ல வர?
ஒன்னும் சொல்ல
பாரு, கடைசியா அதுதான் அடிச்சுட்டு வராங்க.
இப்போ எங்கே இருக்கிறோம்?
பாப்பநாயக்கன்பட்டி நீர்த்தேக்கத்தில்
அங்கே என்ன இருக்குது?
தண்ணி பார்த்ததில்ல, பார்த்ததில்ல.
ஆ, இன்னொரு வாட்டி சொல்லு, ரெக்கார்டே பண்ணல.
தண்ணி பாம்பும் தண்ணியும் தான் இருக்கும்.
இதுதாங்க பாப்பநாயக்கன்பட்டி நீர்த்தேக்கமா. இங்கே இருந்தால் இந்த உலகத்துக்கு தண்ணி தராங்க. விமல் போஸ் கொடு. விக்கி பாய், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஐயோ, ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு.
ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கா?
காலை கழுவிட்டு வாங்க.
விக்கி பாய் ரொம்ப எக்ஸைட்டிங்காக ஃபீல் பண்ணுறாரு. கார்த்திக், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன்.
இது என்ன இவ்வளோ ஆழமாக இருக்குது?
வேற வழி இல்ல, போங்க.
ஃபோனுக்கு ஃபோனுக்கு
நினைச்சு மாத்தணும்.
சூப்பர்ரா டே, அழுக்காம போனோம்.
ஆ, செருப்பு கழட்டி விட்டுறலாம்டா ஓரமா.
கழட்டி விட்டு சரி இங்கே விட்டு போலாம்.
ஆ, என்ன பண்ண போறீங்க? கிரியேட்டிவா பண்றீங்களா? பண்ணுங்க,
பண்ணிட்டேன்
இன்னொரு வாட்டி பண்ணுங்க.
Once more.
Creative.
ஓ,
சரி இறங்கு. இங்க போய் போறோம். டேய், அடிச்சுட்டு போயிடா.
நீ வேற.
நாங்கள் இந்த ஆத்த செருப்பு கழட்டி விட்டு போடா.
இரு இரு இரு, போட்டோம் போட்டோம்.
இல்ல செருப்பு வழுக்கும், செருப்பு இல்லாம.
இல்ல இல்ல போட்டோம்.
செருப்பு போட்டால் தான்டா வழுக்கும், போடா.
வழுக்குது. என்ன போயிட்டு வந்தேன்டா.
சரி
போன வாரம் தானே போனோம்.
இரு டெஸ்ட் பண்ணலாம். விமன் போயிட்டேன்.
சரி.
போன வாரம் தானே.
ஆமாங்க, இவன் உயிரோட போயிட்டான் அப்படின்னா நாங்கள் வந்து
இல்ல வழுக்குதுங்க, நல்லாவே வழுக்குது.
இருக்குல்ல இந்த பாறையில நடக்கும். ஏய் வழுக்கிறத விடுறா, தண்ணி தள்ளுண்டா.
வழுக்குதா? ஏய் இப்படி இப்படி போங்கடா.
ஏய் ஆமா, இப்படி மேல போலாம்ல.
இப்படி போக முடியாதா?
பக்கம் இறங்க ஒரு மாதிரி இருக்கும்.
சரி நீங்கள் போங்க, யாருனாச்சும் அடிச்சிட்டு போனால் கண்டென்ட் கிடைச்சது.
இப்படி போனா சூப்பரா இருக்கும். யாரோ டெமோ காமிங்க, செப்பல் எல்லாம் போறீங்க, டெமோ காமிங்க.
கார்த்தி செருப்பு அடிச்சுட்டு போயிருப்பது.
இங்கே பாருங்க, ஓ
ஏய் ஆழம் இல்ல, கல்மலை நடந்து போல. போனா
இவன் இப்போ கிராஸ் பண்ணுவானா?
தண்ணி தள்ளுதான்.
அதுதான் சொன்ன, தண்ணி தள்ளுண்டா.
டேய் உளுந்து போயிடாரா?
டே
டேய் ஏடா 90 வயசு போயிட்டு.
டேய் தண்ணி தள்ளுண்டா, ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்ற?
அம்மா
டேய்
டேய் விமலே,
Vimalraj, you can do it. Come on man, go go go.
யாரும் இல்ல. அந்த பக்கம் ஆழமா என்னன்னு தெரியல.
Vimalraj உன்னால முடியும்,
நான் போறேன்பா.
ஏய் கல்லெல்லாம் இருக்கும். ஏய் போறீங்க எல்லாரும்.
வேற வழி இல்ல, வா.
ஏய் தண்ணி, ஐயோ என்னடா இப்படி வழுக்குதுடா.
டேய் தள்ளுந்தானா?
இதெல்லாம் வேலைக்காகாது.
இது நான் இந்த விளையாட்டு நான் வரலப்பா.
ஏய் விமலா பாரு, ஏய் விமலா பாரு.
செருப்பு கழட்டி விட்டு போய் பார்க்கணும்.
விமலே நடுவில் மாட்டிக்கிட்டேன். கயிறு கட்டி தான் இருக்கும்.
கயிறு கட்டி
கமான் விமல்ராஜ், உன்னால முடியும். ஏய் நம்ம இப்படி மேல ஏறலாம் வாங்க. ஏய் எவனுமே இறங்கலடா.
நான் போன பாக்கெட்டில் வச்சுட்டு போகிறதே நல்லது.
வாயில வச்சுக்கா.
மக்களே, நான் இதை வந்து கிராஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் ஜர்க்காக தான் இருக்குது.
எனக்கு ஜர்க்கதை விழுந்து போடணும்ட்டு.
ஏய் வழுக்குதாடா, செருப்பு கட்டிக்கலாமே.
கண்டிப்பா.
குழியில குழியில செருப்பு கழட்டிக்கு. ஏய் மயக்கமாக வருதுடா எனக்கு கீழே பார்த்தா. ஐயையோ என்னை காப்பாத்துங்க. எங்கள் உயிர் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால நாங்கள் வேற பக்கமாக போகிறோம். கீழே விழுந்து மண்டை கிண்டை உடஞ்சி போச்சுன்னு வச்சுக்க.
வேற பக்கம் ட்ரை பண்றோம்.
ஐய் அப்படியே அந்த பசங்க இருக்கிறானுங்கல்ல.
அதான்டா
இரு வரேன் மூடிட்டு.
ஏய் வழுக்குதா பார்த்து
இங்கே விழுந்தா கூட பிரச்சனை இல்லைடா, அங்கே ஃபுல்லாக கல்லாக இருக்குதுடா.
ஃபுல்லாவே வழுக்குதுடா.
செருப்பு கழட்டிரு. அங்கேயுமா வழுக்குது. ஒரு வழியாக நாங்கள் இங்கே பாருங்கள், இத்துளுண்டு தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆத்த கடந்துட்டோம்.
ஆனால் இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நனைஞ்சிட்டேன். நாங்கள் அப்படியே எங்களோட பார்ட்னர்ஸ்கிட்ட போய் சேர்ந்துக்க போகிறோம்.
சொல்லுவானுங்க மூடிட்டு இப்படியா இருந்திருக்கலாம்.
மூடி சொல்லுவானுங்க, மூடிட்டு நீங்கள் இப்படியே வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்துவானுங்க. அதுவே எங்கள் ஏரியாவாக இருந்திருந்தால் நாங்கள் கெத்தாக கிராஸ் பண்ணியிருப்போம். புது இடமா உள்ளார என்ன
ஏய் ஆனால் இடுப்பு முழுசா நினைஞ்சிட்டு வந்திருக்காங்க.
இவன் பண்ற அலும்பு தான் பெரிய அலும்பா இருக்குது. நல்லா பார்த்துங்க.
ஆமா ஆமா, இங்கதான் அட்டை இருக்கும், பார்த்து வாங்கடா.
அப்பா அட்டை இருக்குமா? இங்கே பாருங்க, அந்த காலத்து மோட்ரு
எங்க பாரு தொட்டாஞ்சிலிங்கி
தொட்டாஞ்சினிங்க. இதா தெரியுதுங்களா?
நிறைய இருக்கு, வாங்க. அங்கேயே நிக்காதீங்கடா, நிறைய இருக்குடா.
இப்படி தொடறேன், சுருங்குது, சுருங்கிருச்சு, தெரியுதா?
ஏய் பார்த்து, பாம்புல நிறைய ஓடும்.
ஏ பாம்பெல்லாம் நிறையா இருக்குமாம்பா, பார்த்துக்குங்க. பால் சத்தம் கேட்குதா? ஏங்க வியூவர்ஸ், பால் சத்தம் கேட்குதுங்களா? ம்.
தண்ணி இல்லைன்னா ஒரு நாய்
இங்கே தண்ணி இல்லைன்னா ஒரு நாய் கூட வராது. எங்கடா மலையில கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிற? அங்கே பாருங்க ஃபால்ஸு தெரியுதா? Sound anything? அப்பா கால் வலிக்கிறோம். எங்க எங்கேயோ சாயந்தரம் ஆயிரும் போல.
அதான்டா
இதில் தான் இறங்கணுமா? இங்கே பாருங்க ஃபால்ஸு. ஃபால்ஸுன்னு சொல்ல முடியாது, நீங்களாம் பெரிய பெரிய ஃபால்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
போய் நின்னாதான் தெரியும் எப்படி தெரியும்.
ஆமாம். ஏ பாத்திரம்
போவோமா?
ஆ போடா.
போவோமா?
சுதர்சா, நீ குளிக்கிறியா இல்லையா? எனக்கு பயம் இல்லை.
ஏய் இந்த இடத்துல ஆழம், இந்த இடத்துல ஆழம்.
நான் கரெக்டாக தான் வரேன், எனக்கு பயம் இல்லை.
பயம் இல்ல, பயம் இல்ல.
எனக்கு பயம் இல்லை. வாடா. ஏய் நான் கடல்லே குளிக்குவேன்.
நீங்க பண்ற காமெடிலாம் நல்லா தான் பர்சன் இருக்கு.
கை நடுங்குது.
பயப்படுறான்டா, தலை விட்டு கொடுக்குறான், பயப்படாத பாரு.
வா வா வா,
கையை போடுறானா? எடுத்துட்டியா? இங்க பாருங்க, இவன் பாஞ்சிட்டான், பாஞ்சிட்டான் விக்கி. இது கொஞ்சம் மோடு மாட்டு. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இந்த ஃபால்ஸில் அப்படியே போய் இறங்க போறேன், ஓகேங்களா?
போன் விட்டுறாதடா.
பேண்ட்டை வந்துக்க போகுது. வரியா? ஒரே நிமிஷம் பிடி. வேற லெவலா?
பாத்து கை மடக்கி ஏ போன வலிக்கிட்டு விட்டுறாதடா. இப்ப நான் வேற லெவல் பண்ண போறேன். வாட்டர் ப்ரூஃப் தானே? வலிக்கிட்டு கீழே விட்டுறாது, பிடிக்க முடியாது போனை. எங்க பத்தி கிட்ட நண்டு பாத்துருக்கீங்களா? அருவி நண்டு.
இங்க பாருங்க மக்களே, இவனுங்க என்ன பண்றானுங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து குளிச்சுட்டு சன் பாத்தாமா.
சன்பாத் எடுக்கும் போது என்ன போட்டு இருக்கு வருதுடா.
நீங்க பாருங்க, ஜட்டியோட படுத்துருக்குறான். சத்தியமா நான் யூடியூப்ல போடதான் பாருங்க.
ஏய்
மிஸ்டர் விக்கி, ஆத்துல குளிச்ச அனுபவம் எப்படி இருந்துச்சு?
அருவி. ஐயோ ஆசம் ஆசம் ஆசம்.
ஆறு அருவி, தலையெல்லாம் சுத்துதா?
தலையெல்லாம் கிரு கிருன்னு சுத்துது, தலையெல்லாம் சுத்துது, லெஃப்ட் ரைட்டுன்னு சுத்துது.
வேற என்ன நடக்குது? லெஃப்ட்.
ஆமா, செம்ம ஃபன், செம்ம ஃபன்.
விமல்ராஜ்,
நாங்களாம் வந்துட்டு யாருமே குளிக்கலடா.
அங்க போய் ஏதோ யோகாலாம் பண்ணீங்களே, என்ன யோகா பண்ணீங்க?
யோகத்துக்கான அனுபவம் எனக்கு தெரியல.
அதுக்கு பேர் தான் மரண யோகா.
வந்தா மரண யோகா.
அது என்ன படம்டா?
படம் இல்ல, பரிதாபங்கள்.
மரண யோகா, பரிதாபங்கள் அவர்களோட
ஒன்ஸ் தான் வாழ்க்கையில ஒன்ஸ் தான் பண்ண.
லைஃப்ல ஒன்ஸ் தான்
அது அடுத்தது பண்ணா நீங்க இருக்க மாட்டீங்க.
அப்படிதான் இருக்குது இப்போ.
அவனுக்கு பாரு,
அங்க பாருங்க, அங்கிருந்து விழுந்தா மண்டையெல்லாம் உடஞ்சி போயிடும். ஆனா அவங்களுக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட ஏரியா அப்படின்றதுனால அவங்க அப்படியே ஜாலியாக சுத்திட்டு இருக்கிறாங்க. லைட்டா மயக்கம் வர மாதிரி தான் இருக்குது. சரி, நான் அந்த சைடு போறேன், வரீங்களா?
அவனுங்க வேற வேற லெவல்ல ஃபன் பண்றாங்க.
உளுந்து பல்லு உடஞ்சால தெரியும், வேற லெவல்ல பண்ணலாம்.
ஆனா நாம போன இடம் செம.
அப்பா, இப்போ நான் இந்த ஆத்தை கடக்க போறேன். இங்க பாருங்க, இந்த ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் என்ன ஒரு டிஃப்ரெண்டான இதுன்னு சொல்லலாம், ஸ்பெஷல்னு சொல்லலாம், இல்லை விசேஷமான செயல்னு சொல்லலாம். இந்த கோயிலில் என்ன, இதுதான் இந்த கோயில். இங்கே எங்கே திரும்பினாலும் சேராக இருக்குதுல்ல, அங்கே பாருங்கள், full and full chair chair chair.
இது இந்த கோயிலுக்கு வேண்டுதலுக்கு மக்கள் வைக்கிறது சேர்ஸ்.
இது வந்து வேண்டுதல். இப்போ வந்து ஒரு சில கோயில்லாம் அந்த பொருள் என்னது
தொட்டில் கட்டுறது, கவுறு கட்டுறது, அந்த மாதிரி இங்கே சேர் வைக்கிறது வேண்டுதல்.
ஆமாம், சேர் வைப்பாங்களாமா.
நீங்களும் வந்தீங்கன்னா மறக்காமல் சேர் வாங்கிட்டு வந்து வேண்டுதல் வச்சு நிறைவேற்றிக்கலாம்.
ஆமாம், ஓகேங்களா. ஆனால் இங்கே ஒரு மரம் தான் இருக்குது, ஏதோ ஒரு சாமி இருக்குது. பட் ஒன்று பெரியாண்டிச்சி சாமி.
பெரியாண்டிச்சி.
ஓகேங்களா, ஓகே. நாங்கள் வந்து மேகம் ஃபால்ஸுக்கு போக போகிறோம்.
ஆமாம்,
இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போகணுமா. லைட்டாக trekking மாதிரி, வாழ்க்கையில் முத முறையாக
மினி trekking.
மினி trekking போகிறோம் நாங்கள் ஆக்சுவலாக. பாருங்க, ரொம்ப ஆர்வமாக கிளம்பிட்டானுங்க பசங்க.
3 கிலோமீட்டர்ன்ற தெரியாம
3 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருங்கிறது அவனுங்களுக்கு தெரியும். வரும்போது என்ன நிலமையில வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.
சொல்லு
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.
மக்களே, find 6 difference between Vicky Karthi. உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த அனுபவம்?
என் வாழ்க்கையிலேயே கொடுமையான இது ஒன்று மட்டும்தான்
என்னது மூச்சு வாங்குதா? என்ன தெரிகிறது? இங்கே பாருங்க, எல்லாரும்
நன்றாக இருக்கிறது வண்ணா.
நடக்க முடியாம குச்சி குச்சி எடுத்துக்கிட்டோம்.
கேக்குதா? எங்கப்பா ஆளே காணோம்.
கேக்குதுடா, சொல்லுடா.
விமலே, உங்க இனங்கள்லாம் வந்து பிடிச்சிட்டு போயிருப்போம் ஒன்று. இங்க பாருங்க, எல்லாரும் எப்படி குச்சி எடுத்துட்டு வரோம். இவனை பாருங்க,
அந்த வீட்டுக்கு போய்
இங்க பாருங்க, இங்க யாரோ பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க.
டேய், அந்த வீட்டுக்கு மேலே ஏறி பார்க்கலாமா?
பார்க்கலாம் போ. என்னப்பா
யாரும் இல்லாத பில்டிங் தானே? ஏ, யார் இல்லாத பில்டிங் தானேடா. தாத்தா கருப்பா.
அந்த பில்டிங் மேலே நாங்கள் இப்போ ஏறி அங்கேருந்து விமல் குதி சாவோம். அதை நான் உங்களுக்கு லைவாக காட்டுறேன்.
ஆமா, லைவ் இருக்கிற நெட்
சூசைட் பண்ணிக்கிறானா இங்கே ஒருத்தன், லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சான்.
அதுக்கு தான்டா சொன்னேன்.
டேய் இங்கே என்னடா பண்ணுறீங்க?
வியூ அந்த தண்ணி.
வியூவா?
அங்கே பாரு தண்ணி போகிறது
அங்கே வெள்ளையா ஒன்று தெரியுதுல்ல, அதுதான் தண்ணியும். ம்.
எல்லாம்.
ஓ, இப்படி தான் போகணுமா?
டேய் கம்முனு வாடா.
தள்ளி விட்டுறலாமா இவனை?
கேட்கிறது சத்தம் கேட்கிறது.
சத்தம் கேட்குதான். அடேங்க அப்பா, சரியான பூனை காதாடா உனக்கு. பூனை காதா பாம்பு காதா?
பாம்புக்கு எதிராக காது.
அதனால்
எனக்கு தெரிஞ்சு நல்லா காமிச்சிருந்தா நாய்க்கு மட்டும்தான்.
நாயா? ஏய் என்னடா இது இவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்குது?
அதுதான்டா சொன்னேன் மேலே ஏறி பார்க்கலான்னு.
அங்கே வந்து பார்த்தா டேய் அங்கே பாடுறா கில்லி படம் மாதிரி பேர் எழுதி வச்சிருக்கிறானுங்க. இங்கெல்லாம் டிக்கெட் ஆட்டுக்குதுடா.
அதான் மேலே ஏறி பார்க்கலாம்.
டேய் மேலே போகணுன்னா அங்கே பாரு தலையை
ஏ அப்படிலாம் இல்லைடா. வாடா. ஏய் அமைதியாடா, போன நேரத்துல இடிஞ்சு விழுந்து போட போதுடா.
நான் காட்டணும். இங்கே பாருங்க, நான் வந்து வண்டி வந்து வராதுன்னு சொல்லிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தேன்.
அப்பாச்சி RR 310
இங்கே பாருங்க எங்கே வந்து பார்க் பண்ணி வச்சுருக்காங்கன்னு வண்டியை. RR 310. அப்பா ஏ இங்கே பயங்கரமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
பயங்கரமா இருக்கு. ஏய் வந்து பாருடா.
ஏ வாங்கடா, பயங்கரமாக இருக்குதா இங்கே?
ஆயிட்டு போலாம். ஏய் வேணாம் வேணாம், பில்டிங் தப்பா தெரியுது.
ஏ காற்று அடிக்குதா?
ஏய்
பில்டிங் தப்பா தெரியுதா? ஏ போடா மேலே.
வீக்கா இருக்குமோன்னு தோணுது.
வாவ் செமையாக இருக்குது டியூடே.
இங்க வா, செம்மையா இருக்கு.
ஏ இங்கே வாடா.
அந்த இடம் தான் செம்மையா தான்.
இங்கே பாருங்க, உங்களுக்கு ஃபால்ஸ் தெரியுதா? அங்கேருந்து இங்கே சத்தம் கேட்குது.
கேக்குதா?
கேக்குதா சத்தமா?
ஏய் கார்த்தி வேற லெவல்டா அங்க போறா.
வேற லெவலு. இங்கே பாருங்க.
ஓ மேல போலாம் மேல போலாம்.
வா பா வா. ஆ மேலே போ. கீழே தான் கொஞ்சம் கன்றாவியாக இருக்குது.
ஓய்
கேக்குதா? அப்பா பயமாக இருக்குதுடா. கண்டிப்பாக இது சூசைட் பாயிண்ட் தான்.
வேற லெவல்டா டேய்.
மேலேயே போயிட்டானுங்க போலையே அவனுங்க. ஹோலி ஷெட்.
புனித கக்கா. ஓலி செத்து எப்படி உட்கார்ந்துருப்பாங்க.
இங்க பாருங்க ஏதோ பண்ணிட்டு இருக்கிறோம். பயங்கரமா இருக்குறா. இங்க வந்து நிக்கிறேன்.
புனித கக்கா.
ஓ மரண பயம். மரண பயம்னா என்னன்னு தெரியுமா?
மரணமா இருக்குதுடா டேய் அப்பா. அங்க பாரு கழுகு.
கழுகு. இங்க பாருங்க, நாங்கள் கழுகுக்கு மேலே இருக்கிறோம். தெரியலையே.
ஐயோ கழுகு கழுகு பயப்படாம பறக்குது.
ஆ பாயிண்ட்டு சின்னதாக ஒரு பாயிண்ட்டு. பயப்படாமல் பாருக்குதா அது பின்ன.
ஏய் அங்க பாரு, அவன கட்டி வச்சிருக்கான். என்னடா புகை மூட்டமா இருக்கு.
ஆ லைட்டாக புகை மூட்டமாக இருக்குது.
எப்படிதான் அங்க இங்க வராங்க?
இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு 360 வியூ காட்டுறேன்.
பயமாக இருக்குதா?
மாதிரி இருக்குது.
எதுக்கு பயமாக இருக்குது?
ஹைட்னா ஆகாது.
எல்லோரும் ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஹைட்டுனா ஆகாதா? ஃபால்ஸ்னால் மட்டும் ஆகுமா?
இந்த ஃபால்ஸ் தான் போய் பார்க்க போகிறோம்.
என்னடா இந்த ஃபால்ஸா? எங்கே ஃபால்ஸ் இருக்குது?
ஆமாம், அந்தாண்ட எங்கே குளிக்கிற இடம் வரும், மெயின் கனெக்ட் ஆகும்.
இப்போ நம்ம அங்கே ஒரு இடத்துல பார்த்தோம்ல, அதுவும் இது ஒன்றா?
வேற வேற.
ஏய் கும்கி பாடம் மாதிரி இருக்குதுடா ஏரியாலாம். இங்கெல்லாம் கேமரா எடுத்து வந்து ஷூட் பண்ணாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்டா.
இதை பார்க்கறது அந்த பேரண்மை படத்துல vellimalai ஹில்ஸ்ல நடந்து போவாங்கல்ல,
நீ ஏன் அவ்வளோ தூரம் நிற்கிற? வெயிட் பேலன்ஸ் பண்றியா?
ஏய் ஆமாண்டா, மேபி அதாக கூட இருக்கும்டா.
அதான் கூட இருக்கலாம். ஏய் அப்படியே இருக்குதுடா.
ஆ
அதேதான்.
அங்கே பாரு, அந்த வீடு இருக்குல்ல
இந்த கதாநாயகன் இங்கேருந்து பார்ப்பாங்க.
ஆ ஆமாம்.
குட்டி குட்டியா, இந்த ஊர்லயே எல்லார் வீடும் அவ்வளோதான் இருக்கும். ஏன்னு காரணம் கேட்டால் காற்றடிச்சா வீடு பறந்துருமா, அதனால
ஆ ஆ
கார்த்தி போட்டோ Help me.
கொண்டு போய் இன்னொரு இடத்துல வச்சுக்குவாங்களாம் அந்த வீட்டை.
Okay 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 okay.
4 பேருக்கு மேலே வீட்டில் இருக்க முடியாது.
ஆ
அந்த வியூ எனக்கு ஃபுல்லாக தெரியணும்.
ஒரே வீடு தான், கிச்சனு சமைக்கிறது எல்லாமே.
செம்மையாக இருக்குதுடா.
வியூ ஃபுல்லாக தெரியும். அந்த இடத்துல உட்கார்றேன், இல்லை இந்த இடத்துல உட்கார்றேன்.
இந்த வியூ பாயிண்ட்டு தான்டா செம்மையாக இருக்குது.
ஹில்ஸ் ஒன்றால் அவ்வளோ ஈஸியாக கட்ட முடியாது.
அதெல்லாம் நல்லா இருக்குதா?
ஹைட்டை பார்த்து பயந்துட்டானோ. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது.
பயம்டா.
அப்படியே ஒரு ரொட்டேஷன் காட்டுறேன் பாருங்க. ஓகே, நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம்.
மேகம் ஃபால்ஸ் வியூ பாயிண்ட்ல இருந்து நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
ஃபால்ஸுக்கு போக போகிறோம். கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது. அப்புறமேட்டு என்ன சொல்கிறது ஒன்றும் இல்லை. இந்த இடம் செம்மையாக இருக்குது. ஆனால் வந்ததுக்கு மேபி இந்த ஒரு இடம்னாச்சும் செம்ம ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு நல்ல வியூ பாயிண்ட்.